வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடகிழக்கு பகுதி சிறப்பாக இருந்தால் உதவிகள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். அது எந்த உதவியாக இருந்தாலும் சரி, அந்த வடகிழக்கு பகுதி சிறப்பாக வச்சுக்கினீங்கன்னா இந்த உதவி நிச்சயமாக உங்களுக்கு வந்து தேவைப்படுற நேரத்தில் கிடைக்கும். அதுக்கு உதாரணமாக என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தொழில் இன்னும் கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பல பொருட்கள்லாம் வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும் பட்ஜெட் போடும்போது கொஞ்சம் பட்ஜெட் வந்து பற்றாக்குறையாக இருந்தது. அதுக்காக வந்து என்னுடைய ஒய்ஃப் கிட்ட சொல்லி அவங்களோட ஜுவல் வந்து ரொம்ப நாளாக போடாத வச்சிருந்த ஒரு ஜுவல் எடுத்துன்னு போயிட்டு நம்ம பேங்க்கில் வச்சு கொஞ்சம் பணம் வாங்கிக்கலாம், அது சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி எங்கள் ஒய்ஃப் கிட்ட சொல்லி நான் வந்து ஒய்ஃப் கூட்டிகிட்டு போகிறேன், பேங்க்குக்கு போகிறேன். பேங்க்குக்கு போனால் அந்த அப்ரைசர் வந்து அந்த ஜுவல் வாங்கி பார்த்துட்டு, சார் நீங்கள் கேட்குற பணத்தோட அதிகமாக வரும், ஆனால் இந்த ஒரு நகையை மட்டும் நான் வச்சுக்க மாட்டேன் அப்படின்றார். என்ன சார்ன்னா, இது எல்லாமே வந்து ஸ்டோன் பதிச்ச நகையாக இருக்குது, கல் வச்ச நகையாக இருக்குது, அதனால் இது கூட ஏதாவது ஒரு கல் இல்லாமல் நகை நீங்கள் வச்சிங்கன்னா தான் நான் இதை வச்சுக்க முடியும், இதை மட்டும் நான் வச்சுக்க மாட்டேன்றார். அதாவது அந்த இப்போ அந்த அந்த பணம் வந்து நாளைக்கு கட்டி ஆகணும். இன்னைக்கு நான் வந்து மதியம் ஒரு ஒன்றரை மணிக்கு நான் போகிறேன் பேங்க்குக்கு. அவர் வந்து லஞ்சுக்கு போகணும். சரி, அவர் தெரிஞ்சவர்ன்றதுனால, அப்ரைசர் கொஞ்சம் தெரிஞ்சவர்ன்றதுனால நான் வந்து அவருக்கு முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் இந்த டைமுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போகிறேன். அப்போது அந்த டைமில் வந்து இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. சரி சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கூப்பிட்டு நான் வெளியில் வரேன். அந்த பேங்க்லேருந்து வெளியில் வரும்பொழுது கரெக்டாக அந்த மெயின் என்ட்ரன்ஸ் நான் வெளியில் வரும்பொழுது நான் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறேன், எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமச்சிவாய அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி கடைக்கு போகணும் அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீட்டுக்கு பாத்திரம் தேவைப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க ஏதோ கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்தாங்க. இதெல்லாம் போயிட்டு எடுத்து கொடுத்துட்டு நாங்கள் வெளியில் வரோம். அப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பி வரும்போது அப்போது எங்கள் ஒய்ஃப் வந்து கையில் ஒரு மோதிரம் போட்டிருந்தாங்க. அதை வந்து அவங்க அம்மா கொடுத்த மோதிரம், ரொம்ப ஒரு ஈடுபாட்டோடு போட்டிருந்தாங்க.
நான் பார்க்குறேன் அந்த பேங்க்கில் வந்து இந்த மோதிரம் வச்சா இது சரியாயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எப்படி கேட்குறது, அவங்க அம்மா வந்து ஆசையாக போட்ட மோதிரம் அப்படின்றதுனால நான் கேட்கல. இந்த திங்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃப் சொல்கிறாங்க, ஏங்க இந்த மோதிரத்தை நம்ம வந்து கேட்டு பார்க்கலாமா, இந்த மோதிரம் கொடுத்தா சரியாயிடுமா, வச்சுக்குவாரா அப்படின்னு சொல்லிட்டு. சரியாயிடும்னு எனக்கு மனசில் தோணுது, பட் நான் எப்படி கேட்குறது, நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த அப்ரைசருக்கு ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி ஒரு மோதிரம் இருக்குது கையில், அது சரியாயிடுமா, அதை வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது வச்சுக்கலாம் வாங்க அப்படின்றார். அப்போ உடனே நாங்கள் <laughs> மறுபடியும் பேங்க்குக்கு போகிறோம். அந்த சின்ன மோதிரம் தான் அது, பட் அதில் ஸ்டோன் எதுவும் இல்லை. அதனால் அந்த மோதிரத்தை கொடுத்து அமௌண்ட் வாங்கியாச்சு. வாங்கி அந்த திங்ஸ் எல்லாம் நான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்மூத்தான பிஸ்னஸ் போயிட்டுருக்கு. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு பகுதி சிறப்பாக இருக்கும்போது உங்களுக்கு தேவையானது தேவையான நேரத்தில் நிச்சயமாக கிடைக்கும். கூடவே உங்களுக்கு வந்து கடவுள் அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டோட வடகிழக்கு பகுதியை சிறப்பாக வச்சுக்கோங்க. நிச்சயமான ஒரு நல்ல உதவி நீங்கள் தேவைப்படும் போது கிடைக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுக்க உதவி இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.